சார் நான் சொன்னேன்ல, அந்த வீடு இதுவே தான்.
ஆமாம்.
வீட்டு கிட்டலாம் போகிறதுக்கு பயமாக இருக்குது. நான் தொலைவே இருந்தே சொல்கிறேன்,
உங்களுக்கு வைக்காம இந்த இடத்த விட்டு போக மாட்டேன்டா.
ஆ
நீங்கள் முடிஞ்சால் ஷூட் பண்ணிங்க.
ஆ
எனக்கு தெரிஞ்ச ஒரு முப்பது வருஷமாக இது இப்படி தான் சார் இருக்குது.
ஆ
இங்கே இந்த காட்டுக்கு பக்கத்தில் யார் வந்து இங்கே வீடு கட்டி எவ்வளோ நாள் இருந்தான்னு தெரியல. அதே இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக இப்படி இருக்குதுன்னா எங்கேருந்து வீடாவாக இருக்கும்?
ஆமாம்.
இந்த பக்கம்லாம் யாரும் வரதே கிடையாது.
என்னங்க வீட்டுக்குள்ளே அப்படியே புதர் மண்டி கிடக்குது.
ஆமாம் சார், முப்பது வருஷமாக இருபத்தஞ்சி வருஷமாக இருக்குதுன்னா எப்படி இருக்கும்?
சிமெண்ட்டில் கட்டின வீடு மாதிரி தெரியலையே.
சிமெண்ட்லாம் இல்லை சார், அந்த காலத்தில் ஏதோ மண்ணில் கட்டியிருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
சுடாத செங்கல் மேலே மட்டும் அப்படி பூசு வேலை மாதிரி செய்திருக்கிறாங்க சிமெண்ட்னால. பயமாக இருக்கும்.
ஆமாம்.
ஆமாம் ஆமாம், பாருங்கள் எப்படி இருக்குது.
ஆ
ஏன் இப்படி பாக்குற?
ஆமாம். அந்த அங்கே பாருங்கள், அதெல்லாம் வந்து அப்படியே ஃபுல்லாக ம மண்ணு தான் இருக்குது.
ஆமாம் அப்படி, ஆமாம் ஆமாம், அப்படி தான் இருக்கும்.
ஆஹா. ஆ
ஆ அப்படியே இப்படி வந்து பார்த்தீங்கன்னா, ஆ இது பாருங்கள் எப்படி பாதி வீடு இடிஞ்சும் பாதி வீடு இடியாமலே எப்படி ஓட்ட விட்டுருக்கு பாருங்க.
ஆ ம் ம் ஆமாம் ஆமாம்.
பார்க்கறதுக்கே எவ்வளோ த்ரில்லிங்காக இருக்குது
ஆ
பார்த்தீங்களா?
ஆ பாருங்க, மேலே வந்து செடி முளைக்கவே ஆரம்பிச்சிச்சு.
அதெல்லாம் ரொம்ப காலமாக அப்படி இருக்குது சார்.
வீ
இப்போ வெயிலில் மொத்தமே செத்து போய் மறுபடியும் புல் முளைச்சே இவ்வளோ தொலைவுக்கு வந்திருக்குது.
ஆஹா. ஆ
ஆ அனாமத்தான் பக்கத்தில் இவ்வளோ பெரிய வேப்ப மரம், இந்த பெரிய வீடு, பக்கத்தில் இந்த பக்கம் வேப்ப மரம்.
ஆ ஆ.
யார் சார் இங்கெல்லாம் இருப்பான் குடும்பம்?
உள்ள பேய் எதுனா இருக்கா என்ன?
எதுனா இருக்க கூட இருக்கலாம், நம்ம சொல்ல முடியாது.
ஆ
தெளிவா சொல்லு.
தெளிவால இதை வெளியே சொல்ல முடியாது, ரகசியமா தான் சொல்ல முடியும். காதை கொடு.
நாங்கள்லாம் சின்ன வயசாக இருக்கும்போது அப்படி தான் இருப்பாங்க.
ஆஹா.
அந்த மாதிரி பேய் வீட்டுக்கெல்லாம் போகாத,
ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த காட்டுக்கெல்லாம் போயிடாத அப்படி தான் சொல்லுவாங்க எங்கள் அப்பா அம்மாலாம். நாங்கள் இந்த பக்கம் வரவே மாட்டோம்.
இந்த பாரு, நம்ம ரெண்டு பேரும் தான் இருக்கோம். டீசெண்டா முடிச்சுக்கு.
தான் கொஞ்சம் கொஞ்சம் புத்தி தெரிஞ்சதுக்கு அப்புறம் அப்படி வருவோம்.
ஆ ஆஹா.
எதுவாக இருந்தாலும் பகலோட தான்.
ஓ சரி சரி.
ஈவினிங் டைம் ஆனால் வரமாட்டேன். ஏழு மணிக்கு மேலே ஆனால் அந்த பக்கம்லாம் வரவே மாட்டேன்.
வர்றதில்ல. ஆ
அப்படி இருக்குது பாருங்கள். வேப்ப மரம் பாரு சார்.
ஆ ஆமாம்.
உள்ளூராக இருந்தால் வெளியூராக இருந்தாலும் யார் பேய் பிசாசுக்கு பயந்து தானே.
ஆ ஆ சரி.
அப்படி இருக்குது. ம் பாருங்க எப்படி இருக்குது.
இந்த இவ்வளோ பெரிய இடத்துல இந்த ஒரு வீடு மட்டும் தனியாக இருக்காங்க, வேறு வீடே இல்லையே.
வேறு வீடு இல்லைன்னா இது எவனோ காட்டுக்கு, ஆ ஆமாம், காட்டுக்கு பக்கத்தில் வந்து வீடு கட்டினா எப்படி சார் இருக்கும்?
இந்த ஒரு வீடு கட்டியே ஓடிட்டாங்களா? ஆ ஆ
அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ ஏது பிரச்சனையோ. நாம் தான் பக்கத்தில் இவ்வளோ பெரிய வேப்ப மரம், இந்த பெரிய வீடு, பக்கத்தில் இந்த பக்கம் வேப்ப மரம்.
ஆ ஆ.
யார் சார் இங்கெல்லாம் இருப்பான் குடும்பம்?
உள்ள பேய் எதுனா இருக்கா என்ன?
எதுனா இருக்க கூட இருக்கலாம், நம்ம சொல்ல முடியாது. சுற்றி முற்றி கவர் பண்ணுறீங்க.
ஆ
எங்கே இருக்குது வீடு?
கண்ட காட்சி உண்மைதானா?
இதுவும் வீடு கிடையாது, காடாக தான் இருக்குது.
வெறும் எல்லாமே காடாக தான் இருக்குது.
ம் அப்புறம் எப்படி வரும்?
அங்கே கூட இந்த அந்த பக்கம் கூட தூரமாக ஒரு வீடு மாதிரி ஒன்று தெரியுதுங்க.
ஆ, அது வீடு மாதிரி இருக்குதே தவிர அது எதுனா.
ஆ, அது கூட இது மாதிரி தானா?
ஆமாம், அது
அது கூட போகிறோங்க. வெறும் அந்த முன்னாடி இருக்கிற காம்பவுண்டு மட்டும் தான் இருக்குது, பின்பக்கம் வீடு இல்லை.
ஆ இருக்குது. அதுக்கப்புறம்
அது வரலும் போய் பார்ப்போமா அந்த வீடு வரலாம்?
வேணாம் வேணாம், அவ்வளோ தூரம்லாம் வேணாம்.
சரி.
நம்ம இது வரலையும் வந்ததே பெரிய விஷயம்.
ஆ சரி, ஓகே, போயிடலாமா?
இதோட கட் பண்ணுங்க, போயிடுவோம்.
ஆ Okay okay ஓகே.
ஓகே சார், போயிடலாம். ம் ம்.